அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த வாரத்தின் முதல் நாளிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூணு இரண்டாவது வசனம், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் என்று தாவீது சொல்கிறார். அன்பானவர்களே, ஆடுகள் மேய்ப்பன், இதை எடுத்துக்கொள்வோம். நல்ல மேய்ப்பன் என்ன செய்கிறார்னா, எங்கே நல்ல தண்ணீர் இருக்கிறதோ, எங்கே நல்ல புற்கள் இருக்கிறதோ, பாதுகாப்பு எங்கே இருக்கிறதோ அங்கே தான் ஆடுகளை மேய்ப்பார். இன்றைக்கு நமக்கு நல்ல ஆகாரம் தேவை. ஆம், நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆன்மீக வாழ்விலே, ஆவிக்குரியதான வாழ்விலே நமக்கு ஆண்டவருடைய வார்த்தை என்றதான ஆகாரம் நமக்கு தேவை. அதே போல தண்ணீர், பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அவசியம். ஆகவே இந்த நாளிலே, இந்த வாரத்தின் முதல் நாளில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமான ஒன்று என்றால் அவருடைய வார்த்தையும் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற தெய்வீகமான அந்த மகிமையின் பிரசன்னம் தான். ஆகவே இந்த வாரத்தின் முதல் நாளில் வேற எந்த இடத்துக்கு போனாலும் அவ்வளவு பாதுகாப்பானதாக இருக்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு, நம்முடைய குடும்ப வாழ்க்கையினுடைய அபிவிருத்திக்கு, நீங்கள் செய்யக்கூடிய வேலை, தொழில், படிப்பு எல்லாவற்றிலுமே உயர் நிலையின் அனுபவத்துக்கு வரணும்னா அவருடைய சமூகம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆகவே நல்ல மேய்ப்பனுடைய கைகளுக்கு அடங்கி நடக்கிற ஆடுகள் மிக மிக பாதுகாப்பாக இருக்கும். இந்த வாரத்தின் முதல் நாளில் நல்ல மேய்ப்பனாம் இயேசு கிறிஸ்து உங்களை அன்போடு அழைக்கிறார். வாருங்கள் என்று அன்போடு அழைக்கிறார். நீங்களும் நானும் ஆண்டவரின் சத்தம் இது என்று கேட்டு அவரை ஆராதனை செய்வதற்காக ஆலயத்துக்கு செல்லலாமே. அப்படி ஆலயத்துக்கு செல்லும்போது அங்கே என்ன கிடைக்கிறது என்றால் அவர் கொடுக்கிற வார்த்தை கிடைக்கிறது. அதுதான் புல். அதே போல அவர் தம்முடைய பிரசன்னத்தை, மகிமையை, வல்லமையை நமக்கு அந்த நாளிலே அருள்கிறார். ஆகவே இவை இரண்டும் தொடர்ந்து வரக்கூடியதான நாட்களுக்கு நாம் சந்திக்கக்கூடியதான எந்த பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கு போதுமானதாக இருக்கும். ஆகவே வாரத்தின் முதல் நாள்ல அவருக்கென்று உங்களை ஒப்பு கொடுங்களேன். ஆண்டவருடைய சமூகத்துக்கு இன்றைக்கு நீங்கள் வரும்போது நிஜமாகவே இந்த வாரம் முழுவதற்கும் தேவையான ஒரு நல்ல ஆவிக்குரிய உணவு உங்களுக்கு ஆயத்தமாக இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்துவார். வித்தியாசமான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சார்ந்திருக்கிற சபையை எந்த விதத்திலும் தவற விடாதீர்கள். அங்கே செல்லுங்கள். உங்களுக்கான காரியங்களை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். இந்த நாளில நீங்க முழு மனதோடு கர்த்தரை பாடி ஆராதனை செஞ்சு அவருடைய வார்த்தையை கேட்டுட்டு நீங்க வந்தீங்கன்னா நீங்கள் புது பலன் அடைவீர்கள்.
நாளுக்கு நாள் அந்த புது பலன் என்ன செய்யும்னா, நாம் எதிர்கொள்ளுகிற எந்த காரியத்தையும் எதிர்த்து நிற்க திராணியும் பலனும் அவருடைய வார்த்தையின் மூலமாக நமக்கு கிடைக்கும். ஆகவே இந்த வாரம் முழுவதும் நாம் வெற்றியுள்ள ஒரு வாழ்வு வாழணும்னா முதல் நாள் அவருடைய கையில் ஒப்படைச்சிருங்க. அந்த முதல் நாள் அனுபவம் தான் மற்ற நாள்களுக்கு நமக்கு ஒரு எல்லா காரியங்களையும் சந்திக்கிறதற்கு ஏதுவாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் இந்த நாளை நீங்கள் தவற விடாமல் ஆலயத்துக்கு செல்லுங்கள், அவரை ஆராதனை செய்யுங்கள். நீங்கள் நிஜமாகவே ஒரு மகிழ்ச்சியுள்ள ஒரு வாழ்வு இந்த வாரம் முழுவதும் வாழ்வீர்கள். மனதார உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். நல்ல பிதாவே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால் இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். நல்ல மேய்ப்பனின் சத்தத்தை கேட்டு ஆடுகள் பின் செல்கிறது போல இந்த நாளிலே உம்முடைய சத்தத்தை கேட்டு ஒவ்வொருவரும் ஆராதனைக்கு சென்று நீர் கொடுக்கிற சகல விதமான எல்லா விதமான நன்மைகளை பெற்று இந்த வாரம் முழுவதும் மகிழ்ச்சியாய் வாழ்வார்களாக. இந்த வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்த ஒவ்வொருவரையும் மனதார நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். புது பலனடைந்து உமக்கென்று சாட்சியாய் எழும்புவார்களாக. இந்த வாரம் முழுவதும் பல வெற்றிகளை சம்பாதிப்பார்களாக, பல நன்மைகள் தேடி வருவதாக. இதுவரை பெற்றிராத ஆரோக்கியமும் சுகமும் புது